En ammavin Suvaiku உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வத்தலுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
4 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேங்க. அது எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாங்க.
எல்லா உருளைக்கிழங்கையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாங்க.
தோல் சீவுறதுனால எல்லா உருளைக்கிழங்கையும் தோல் சீவி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் தோல் சீவி எடுத்தாச்சு.
சீவுற கட்டையால் சீவி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக. இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கணும். ரொம்ப மெலிசாக இருக்க வேண்டாம். ஏன்னா வத்தல் போட்டு நம்ம வேக வச்சு காய போடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சீவி எடுத்துடலாங்க.
இந்த சீவுற கட்டை இல்லைனாக்க இந்த மாதிரி கத்தியால் நைஸாக வெட்டியும் நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. இந்த வெட்டின பீஸு இந்த அளவுக்காவது மொத்தமாக இருக்கணுங்க. அவ்வளோதான், எல்லா உருளைக்கிழங்கையும் சீவி எடுத்தாச்சுங்க. இதை தண்ணியில் சேர்த்து 4 தடவை அலசிட்டு வந்துடலாம்.
அதோட மாவுத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துடணுங்க. இதில் நம்ம கைப்பிடியால் ஒரு கைப்பிடி 4 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு போட்டு நல்லா இதை ஒரு 3 மணி நேரம் ஊற விடலாங்க. இப்படி கலந்து விட்டுறலாம். இது 3 மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குங்க. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும். ஏன்னா 3 மணி நேரம் ஊறினா தான் இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம இப்போ நம்ம வேக வைக்கக்கூடிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். 4 கிலோ உருளைக்கிழங்க 4 தடவை அலசிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சாச்சுங்க. இது தண்ணி இந்த அளவுக்கு இதுக்கு சரியாக இருக்கணும். இது பேர் படிகார கல்லுங்க. இதுலேருந்து ஒரு பீஸை நம்ம போட போகிறோம். இந்த அளவுக்கு உடச்சி வச்சுருக்கேன். இது சாப்பிட்ற பொருள் தான், ஒன்றும் தப்பு இல்லை, போடலாம். உருளைக்கிழங்கு 3 மணி நேரம் ஊற வைக்கையில் ஒரு பிடிச்ச உப்பு போட்டிருந்தேன். இப்போ ஒரு பிடிச்ச உப்பு போடலாம். அவ்வளோதான், இனிமேல் உப்பு போட வேண்டியதில்லை. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கொதி, லேசாக ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி கிளறி விட்டுறலாம். உப்பும் கல்லும் பட்டுருச்சு. இதை அப்படியே திறந்தே வேக வைக்கலாங்க. லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். லேசாக நுர வருதுங்க, கொதிக்க போகுது. இடையில ஒரு 2 தடவை இந்த மாதிரி கிளறி விடுங்க, உடையக்கூடாது.
இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. ஒரு கொதி அப்படி லைட்டாக நுரைச்சி வந்து ஒரு கொதி வந்தாவே போதும். அப்புறம் ரொம்ப வேக விட்டோம்னாக்கா ஒட்டிக்கு ஒன்றோட ஒன்று. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இந்த அளவுக்கு வெந்திருந்தாவே போதும். ரொம்ப நசுங்கக்கூடாது. அவ்வளோதான், எடுத்துடலாம்.
ஒரு வடி பாத்திரத்தில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துடலாங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இதை கொண்டு போய் மாடியில் காய வைக்க வேண்டியதுதான். ஷீட்டில்
உங்கள்கிட்ட என்ன பிளாஸ்டிக் ஷீட் வச்சுருக்கீங்களோ அதில் காய போட்டுக்கோங்க. துணியில் போட வேணாம், போட்டால் ரொம்ப ஒட்டிக்குங்க.
இப்படி தனித்தனியாக காய போடணுங்க. நல்ல வெயில் இருக்குது, அதனால் ஒரே நாளையிலே காஞ்சிரும்.
ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சுங்க வத்தல். இதை நான் ஷீட்லேருந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. இதை அப்படியே இன்னும் ஒரு நாளைக்கு காய வைக்கலாங்க. இது ஒன்றோடு ஒன்று ஒட்டியிருக்கும், அதெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இன்றைக்கி
இந்த மாதிரி ஒட்டி இருந்துச்சுன்னா அதை எடுத்து விட்டுறலாம். உருளைக்கிழங்கு வத்தல் ரெண்டாவது நாளாக நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. போதும், 2 நாள் அடித்த வெயிலுக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு காஞ்சிருச்சு. இனிமேல் பொரிச்சிடலாம், எடுத்து வச்சிடலாம். 2 நாள் காஞ்சது போதும். வாணலில் ஆயில் வச்சுருக்கேங்க, நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு.
எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாங்க. இதில் எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு சிம் பண்ணிக்கணும். ரொம்ப மீடியமான ஃப்ளேம் இருந்தால் தான் நல்லா வெள்ளையாகவே பொரிச்சு எடுக்க முடியும். இல்லாட்டினா டக்குன்னு கருகிடும். அதனால் பார்த்து மீடியமான அனலில் வச்சு பொரிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான அளவு பொரிச்சு எடுத்தாச்சு. அருமையான உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடிங்க. இந்த சிப்ஸோட கொஞ்சமாக சால்ட் சேர்த்து, நம்ம முன்னாடியே உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு அதோட மிளகாய்த்தூள் அல்லது மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு இது எல்லாத்துக்கூடையுமே சூட் ஆகும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு வத்தல் செஞ்சு அசத்துங்க. En ammavin Suvaiku like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.